Praise Lord. இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் டெய்லி மன்னா என்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி அன்போடு கூட வரவேற்கிறேன். இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த சேனலுக்கு தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அநேகருக்கு இந்த வசனம் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த யூடியூப் சேனலை பார்த்து இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்பட்டு வருகிறதை நினைத்து நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். அநேகர் உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களையும் கமெண்ட்ல எழுதுறீங்க. நிச்சயமாய் உங்களுக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை தியானிப்புக்காக கலாத்தியர் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். அப்படி இருந்தும் நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினால் அழைத்த தேவன். கலாத்தியருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த நிருபத்தை எழுதுகிறார். அவர் எழுதும் பொழுது அவர் சொல்றாரு, அப்படி இருந்தும், எப்படி இருந்தும், அப்போஸ்தலனாகிய பவுல் சவுலாக இருந்தபோது பக்தி வைராக்கியத்தோடு கூட அநேக சபைகளை நாசம் பண்ணி கொண்டிருந்தார். இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்துக்கு விரோதமாக எழும்பினார். அப்படி இருந்தும் அவர் சொல்றாரு, என்னை தாயின் கருவில இருக்கும் பொழுதே இந்த சர்வ வல்லமுடைய தேவனாகிய கர்த்தர் பிரித்து எடுத்தார். எதற்காக பிரித்தெடுத்தாரா? அடுத்த வசனத்துல பாத்தீங்கன்னா, புறஜாதி ஜனங்களுக்கு கிறிஸ்துவை என் மூலமாய் வெளிப்படுத்துவதற்கு, கிறிஸ்துவை நான் அறிவிப்பதற்கும் கர்த்தர் என்னை பிரித்தெடுத்தார். அதனாலதான் பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் போகிற இடத்துலலாம் உபத்திரவங்கள், பலர் இவரை அடித்திருக்கிறாங்க, ஜெயில போட்டிருக்கிறாங்க, நிர்வாணத்தை அனுபவித்திருக்கிறார். எத்தனையோ பாடுகள் இவரை அனுபவித்த இவர் அனுபவித்தது நாம் பார்க்கிறோம். ராஜாக்கள் இவரை கொல்லணும்னு சொல்லி நினைச்சாங்க. விஷ பூச்சிகளினால பலவிதமான பிரச்சனைகள், அநேக இடத்துல பவுலை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனா இப்படியெல்லாம் இருந்தும் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார் பாருங்க அழகா, கர்த்தர் என்னை பிரித்தெடுத்தார். எதற்காக? ரெண்டு முக்கியமான காரியம். ஒன்னு, என் வாழ்க்கையிலிருந்து இயேசு கிறிஸ்து அநேகருக்கு வெளிப்படும்படியாக. ரெண்டாவது, இயேசு கிறிஸ்துவை நான் அநேகருக்கு அறிவிக்கும்படியாக கர்த்தர் என்னை பிரித்தெடுத்திருக்கிறார். அதனாலதான் பல இடங்களை பவுலை ஏற்றுக்கொள்ளல, பவுலுக்கு விரோதமாக செய்தார்கள். காரணம் என்ன அப்படின்னா, Paul was separated for Christ.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்காக இவரை கர்த்தர் பிரித்தெடுத்தார். இன்றைக்கு ஒருவேளை உங்களை அங்கீகரிக்காமல் ஒதுக்குறாங்களா? உங்க வீட்டு விசேஷத்துக்கு வரலையா? நீங்க போன் செய்தா அட்டன் பண்ண மாட்டேன்றாங்களா? நீ ஏதாவது ஒரு இடத்துல வேலை செய்கிற இடத்துல போனீங்கன்னா உங்களை ஒதுக்கி வைக்கிறாங்களா? உங்களோடு யாரும் சரியா பேசுறது இல்லையா? கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களை பிரித்தெடுத்திருக்கிறார். இந்த கிறிஸ்துவின் நிமித்தமாக ஒருவர் அல்லது ஒரு சில கூட்டம் உங்களை ஏற்றுக்கொள்ளல அப்படின்னா கவலையே படாதீங்க. கர்த்தர் உன்னை பிரித்தெடுத்திருக்கிறார். உங்களை தேவன் அழைத்திருக்கிறார். உங்களை தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த உலக வாழ்க்கையில நாம் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். அடையாளம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உலகம் பல இடங்களில் நம்ம ஏற்றுக்கொள்ளாது. உலகத்துக்கு நம்ம பைத்தியர்களை போல தெரியும். உலகத்துல போய் நீங்க இயேசுவை பற்றி சொல்லும் பொழுது உன்னை எதிர்ப்பார்கள், உபத்திரவப்படுத்துவாங்க, சீ சொல்லுவாங்க, உன்னை விட்டு ஓடி போயிடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நீங்களும் நானும் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். நம் மூலமாக ரெண்டு காரியத்தை பரிசுத்த ஆவியானவர் செய்வார். ஒன்று, நம்முடைய ஜீவியத்தின் மூலமாய் இயேசு வெளிப்படுவார். ரெண்டாவது, இயேசுவை நாம் அறிவித்துக் கொண்டே இருப்போம். இதுதான் பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு மேல இருக்கிற ஒரு அடையாளம். நீங்க பிரித்தெடுக்கப்பட்டு இருப்பீங்க அப்படின்னா உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரிய மாட்டீங்க. நீங்க பிரித்தெடுக்கப்பட்டிருப்பீங்கன்னா உங்கள் உலக நண்பர்களோடு நீங்க எவ்வளவுதான் ஒட்டி கொள்ளணும்னு சொல்லி நினைச்சாலும் உங்களால் அப்படி வாழ முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். எதற்காக தெரியுமா? இயேசுவை காண்பிக்க, இயேசுவை அறிவிக்க. இதை மனதுல கொள்ளுங்க. உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஜனங்களை பற்றி நீங்க கவலைப்பட மாட்டீங்க. உங்களுக்கு வருகிற உபத்திரங்களை பார்த்து நீங்க பயப்பட மாட்டீங்க. உங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்க, எங்க வீட்டு விசேஷத்துக்கு யாரும் வரல அப்படிலாம் நினைச்சு வேதனைப்பட மாட்டீங்க. காரணம் என்ன அப்படின்னா, நான் பிரித்தெடுக்கப்பட்டவன். ஹல்லேலூயா. You are certainly separated for the glory of Christ. கிறிஸ்துவின் மகிமைக்காக நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். தைரியமா இருங்க, சந்தோஷமா இருங்க. இது ஒரு பெரிய ஸ்லாக்கியம் நமக்கு. நீங்க இயேசுவை அறிவிக்க பாருங்க, இயேசுவை வெளிப்படுத்த பாருங்க. உங்க குணங்களினால தேவ அன்பின் நிமித்தமாய் இயேசுவை வெளிப்படுத்துங்க. கண்டிப்பா கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கவலையே படாதீங்க. கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்களா? பயத்தோடு இருக்கீங்களா? கவலையே படாதீங்க. நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் மேல தேவ கிருபை எப்பொழுதுமே இருக்கும். அதை அறிந்து கொள்ளுங்க. கவலையே படாதீங்க. God is with you. ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபம் பண்ணுகிறேன். உம்முடைய கிருபை அவர்கள் மேல இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய அழைப்பினால் அவர்களை நீர் வைத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்மை வெளிப்படுத்த, உம்மை அறிவிக்க எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும்.
ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே வேதனைகள் எல்லாம் மாறட்டும். இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகள் செய்கிற காரியங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. டுவெல்த் எக்ஸாம் எழுதுகிற ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நசரேயனாக இயேசுவின் நாமத்தினால பிள்ளைகளுக்கு நல்ல ஜெயத்தை கொடுங்க. கல்விமானுடைய ஞானத்தை கொடுத்து பாஸ் பண்ண கிருபத்தார். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.